ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் பதினான்கு முதல் இருபதாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு இந்த வாரம் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே அப்படின்னு சொல்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். உங்களுடைய பேர் ஆதரவு எங்களுக்கு முழு மூச்சாக விளங்குகிறது. தொடரட்டும் வாங்க. கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. இந்த கும்பராசிக்கு இந்த வார கிரகங்கள், அதாவது செப்டம்பர் பதினாலு முதல் இருபதாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது கிரகங்கள். ஆண்டு கிரகங்களை கையில் எடுத்தோம்னா குரு பகவான் அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. அப்போ அஞ்சாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது சிறப்பு, இருக்கிற இடமும் சிறப்பு, பார்க்குற இடம் அதை விட கோடி புண்ணியம்னு சொல்லக்கூடிய சிறப்பாகிறது. அப்போது ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் ராசியை பார்க்க போகிறார். ஆண்டு இன்னொரு ஆண்டு கிரகங்களான சனி பகவான் பார்க்கும் பொழுது சனி பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு ராசிநாதன் மீனத்தில் இருக்கிறார், ஆனால் வக்ரகதியில் இருக்கார். வக்ரகதியில் இருக்கிறதால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எச்சரிக்கையாக தான் இருக்கணும். எப்பவுமே ராசிநாதன் வக்ரம் பெற்றால் நல்லதானா நல்லதில்லை. இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னா அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது, ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இப்போது இந்த ராசி அன்பர்கள் சனி பகவான் ரெண்டில் இருக்கிறதால ஏழரை சனி போயிட்டுருக்கு, வக்ரமாக இருக்குது. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். மற்றபடி குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு சண்டை போடுவாங்க, நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். கணவன் மனைவி இடையே கூட கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போகணும். மற்றபடி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் அவங்க கூட மல்லு கட்டி நிற்பாங்க. நீங்கள் விழிப்புணர்ச்சியோடு இருந்துக்கிட்டிங்கன்னா, சோதனமாக நடந்துக்கிட்டிங்கன்னா சாதிக்க சாதிப்பீர்கள் என்று சொல்லலாம். இல்லைன்னு சொன்னால் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இப்போது இந்த ஏழரை சனி நடக்குது அப்படின்னு சொன்னாலே, இந்த ஏழரை சனி நடக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு பாதுகாப்பான ஒரு கவசம் மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் இந்த ஏழரை சனி நடக்கும்பொழுது வண்டியிலிருந்து கீழே விழுவாங்க. எங்கேயாவது இருந்து கீழே விழுந்து அடிபட்டு ரத்தம் போகும். அது நடக்கக்கூடிய சர்வ சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம். அது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க, ரெண்டு மூணு தடவை வந்துட்டுங்க அந்த ஏழரையில் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெட்டில் போனீங்கன்னா அந்த பிளட்டு டொனேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை, இரத்த தான முகாம் எங்கேயாவது பண்ணுவாங்க. அல்லது நீங்கள் ஆஸ்பத்திரிக்கே சா போய் நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். இப்படி நீங்கள் ர ரத்தம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ரத்தம் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால், ஏழரை வருஷம் இல்லையா? ஸோ நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா ரத்தம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உடம்புலேருந்து ரத்தம் வெளிவரக்கூடிய ஒரு நிலை தடுக்கப்படும். ஏதாவது ஒரு விழுவீங்க, நல்ல காலம் ஒன்றும் எதுவும் அந்த பிரச்சனை இல்லைப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு. அதுதான் இதில் தான் எந்த விஷயங்களால் தான் இது மாதிரி எச்சரிக்கையாக இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து பிளட் டொனேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம சொல்லிகிட்ருக்கோம். மற்றபடி இந்த ராகு கேது பிடியில் இருக்கிறதால நிறைய பிரச்சனைகள் ராகு கேதுவால் தான் வருது. இப்போ ராகு கேதுவுக்கு இப்போ பிரீத்தி பண்ணிக்கிங்க, வழிபாடு பண்ணுங்கள். ராகுவுக்கு நீங்கள் ஓம் அமிர்த ராகுவே போற்றி, கேதுவுக்கு ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு ஒரு நாளைக்கு ஒரு நூற்றி எட்டு தடவை எழுதுங்க, சொல்லுங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. ராகுவை குரு பார்க்குறார், ஒரு ஆசிலேஷன் மைண்டு உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் குரு பார்க்குறதால ஓரளவுக்கு ஓகேங்க. ஆனால் ஏழில் கேது இருந்தால் கணவன் மனைவி கூட கருத்து வேறுபாடு வருங்க, ஜாக்கிரதையாக இருக்கணும். கணவன் மனைவி மட்டும் இல்லை, நண்பர்கள்கிட்டையும் கருத்து மோதல்கள் இருக்கும். நண்பனே புரிஞ்சிக்க மாட்டான், அவனே விரோதியாக மாறுவான்.
அது மட்டுமல்ல, கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் ஏற்படும். அப்கோர்ஸ் ஏழு கூடியவன் ஏழில் மூணு நாள் சூரியன் ஆட்சி பீடத்தில் இருந்தாலும் அதுக்கப்புறம் ஒரு எட்டாம் இடத்துக்கு போயிடுறார். பட் இருந்தாலும் வாழ்க்கை துணையால் நன்மைகள், லாபங்கள், அனுகூலங்கள் இருக்கிறது. தந்தையால் அனுகூலங்கள், அரசாங்கத்தால் ஆதாயம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் என்று சொன்னாலும் கூட இந்த ராகு கேதுக்களுடைய பிடியில் இந்த கும்பராசி இயங்குவதால் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனைகளை தடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். நாலாம் இடத்தை சனி பார்க்கிறார். அப்போ நாலாம் இடத்தை சனி பார்க்கிறார். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், மருத்துவ செலவுகள் வைக்கும், வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், பழுது பார்க்கக்கூடிய நிலை இருக்கும். வாகனத்தை வச்சியே பொழப்பு நடத்துவாங்க இல்லையா, சவாரி சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், பாதியில் நின்று போய் பழுதாகி மன உளைச்சல் ஏற்படும், ச செலவும் ஆகும். இப்படி நாலாம் இடம் அப்படின்னும் பொழுது வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒதுக்கி வச்சுருப்பீங்க. ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபான்னு சும்மா ஒரு தோராயமாக சொல்கிறோம் ரஃபா. அது வந்து ஒரே வாரத்தில் காலி ஆயிடுச்சுன்னா அப்போ மற்ற மூணு வாரத்துக்கு எங்கே போய் நிற்பீங்க? அதனால் எந்த ஒரு வேலை ரொம்ப எசென்ஷியல், எந்த ரிப்பேர் பண்ணணும், எது ரொம்ப எசென்ஷியலோ ரிப்பேர் ஒர்க்கு அதை மட்டும் எடுத்து செய்யுங்க. வீட்டில் எல்லாத்தையும் எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் என்று சொன்னால் மிகையாகாது. அஞ்சில் குரு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு கொள்பவர்களுக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு வாரம். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு எட்டாம் வீட்டை சனி பார்க்கிறார், அங்கே சூரியன் இருக்கார். தந்தைக்கு இடர்பாடுகள் வரும். எட்டாம் இடம் என்பது அசிங்கம், அவமானத்தை தரக்கூடிய இடம். இல்லை பொருட்கள் களவாடப்படும், நீங்களே தொலைச்சி விட்டு வந்துடுவீங்க, தொலைச்சிட்டு வருவீங்க. இதெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுக்கு ஞாபகம் மறதியால் ஏதாவது ஒரு இஎம்ஐ கட்டாமல் போகலாம், இல்லை கரண்ட்டு பில்லு அது போல் கட்டாமல் கூட இருக்கலாம். அதுக்கு ஒரு ஃபைன் கட்டி வர வேண்டிய சூழ்நிலை வரும். ஸோ இப்படியே உங்களுக்கு எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா? கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். உயர்கல்விக்காக போகிறீங்களா, உத்தியோகத்துக்கு போகிறீங்களா, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்களா, எதற்கு சென்றாலும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் இருக்குது. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதால சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் வளர்ச்சி அடையும். அல்லது தொழில் இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம்.
இப்போது இதே ராசிக்கு பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. தொழிலில் அமக்கலமான ஒரு வருமானம், இரட்டிப்பு லாபம் கிடைச்சி சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு ந நல்லது நடக்கும். திருமணத்துக்கான ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல வரோம். மற்றபடி பணம் பல வகையில் வந்தாலும், பணம் மழை பொழி பொழிஞ்சாலும், ஏழரை சனி நடக்குது இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் வங்கி கணக்கு உயரும், பணம் இரட்டிப்பாக வருமானம் வரும். இருந்தாலும் இரண்டில் சனி இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. யாராவது நண்பரோ உறவினரோ கேட்குறாங்க, காசு கேட்குறாங்க, திருமணத்துக்கு கேட்குறாங்க, அவங்க பொண்ணுக்காக பொண்ணு திருமணத்தை வச்சுருக்காங்களாம் அப்படின்னு நீங்கள் எதுக்கு நல்லது தான், எதுக்கு கொடுத்தாலும் நல்லது தான், ஆனால் திரும்பி வருமானா வராது. அப்படி ஒரு சூழல். அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்குது, பதினோராம் இடம் சிறப்பாக இருக்குன்னா பத்தாம் இடம் ஆட்டோமேட்டிக்காக நல்லா தான் இருக்கும். அப்போ பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க, கலைநிலை ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் ஒரு சிறப்பான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். மற்றபடி பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.